ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப சூப்பராக இருக்கேன். மக்காசோளம் விளைஞ்சதுக்கப்புறம் நான் அடுத்தது எந்த வீடியோவும் போடலை. கொஞ்சம் லாங் டைம் ஆகிப்போச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த பயிரெலாம் வச்சுட்டு அப்புறமா வீடியோ போடலாமேன்னு நினச்சேன். ஸோ இப்போ வந்து நாங்கள் அடுத்த பயிர் வந்து ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து கரண்ட்டில் என்ன பயிர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். வாங்க என்ன பயிர் வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூந்தோட்டத்தை பார்ப்போம். இங்கே வந்து பூந்தோட்டம் இருக்குது. ஸோ இது வந்து வெட்டி அடுத்த மாதம்லாம் பூ வர ஸ்டேஜில் இருக்குது. கிட்ட வாங்க. இங்கே பாருங்கள், இதுக்காங்க. இங்கே பாருங்கள், மொட்டு வச்சுருக்கு பார்த்தீங்களா? இது வந்து சங்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ வந்து சங்கு கட்டியிருக்கு. இன்னும் ஒரு மாதத்தில் வந்து நமக்கு பூ வந்துடும். அதுக்கு அடுத்தது எங்களுக்கு பூ எடுக்கிறது தாங்க வேலை. காலையில் தூங்கி எழுந்திரிச்சதும் வந்து பூ எடுக்கிற ஆளுங்க. 11 மணி ஆகுங்க இந்த பூ எடுத்துகிட்டு வெளியே போகிறதுக்கு. ஸோ இந்த பூந்தோட்டம் வந்து ரெடி ஆகிடுச்சு. வாங்க அடுத்த பயிர் என்னன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தீவனம் தான். ஏன்னா நாங்கள் டெய்லி மாட்டுக்கு வந்து ரொட்டீனாக கொடுக்குறது தீவனம் தான். தீவனம் இருக்குது, 20 சென்ட் அளவுக்கு தீவனம் போட்டிருக்கோம். அதுதான் அங்கே இருக்குது. வாங்க அடுத்தது வந்து நம்மளோட வெண்டைக்காய் தோட்டம். இந்த இடத்துல தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க மக்காசோளம் விளைஞ்சி ரொம்ப ஹைட்டாக இருந்ததை பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல இப்போது நம்மளோட வெண்டைக்காய் விதைச்சி நட்டு கால்லாம் எடுத்து கட்டி இப்போ வந்து முளைஞ்சி களையெல்லாம் வெட்டியாச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு கால்வாசி வேலை வந்து முடிஞ்சிருச்சு. வாங்க அந்த செடியெல்லாம் பார்த்துடலாம். நம்ம நடுற நேரத்துக்கு அது விலை போகாது, நம்ம நடாத நேரத்துக்கு அது ரொம்ப ஹையில் போகும். சரி, இருந்தாலும் ஒரு 20 சென்ட் அளவுக்கு நம்ம போடலாமேன்னு சொல்லிட்டு தான் இந்த வெண்டைக்காய் நட்டுருக்கோம். பார்ப்போம் எப்படி இது விளைஞ்சி வரும்போது என்ன ரேட்டுக்கு வருதுன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு செடி வந்து இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், அதுக்குள்ளார வெண்டைக்காய் வந்துருச்சு பாருங்கள். க்ளோஸ்அப்பில் கட்டேன். இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணு. இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் சின்னதாக பிஞ்சாக வர ஆரம்பிச்சிருச்சு. வாங்க அப்படியே பார்த்துக்கிட்டு நெக்ஸ்ட் என்ன பயிர்னு பார்க்கலாம். இந்த கொல்லியிலேயே பாதியாக நாங்கள் பிரிச்சுட்டோம். பாதி வந்து வெண்டைக்காய், பாதி வந்து எள்ளு. இதுக்கு அந்தாண்ட வந்து ஒரு 2.5 ஏக்கர் அளவுக்கு எள்ளு தாங்க விதைச்சிருக்கோம். ஏன்னா தண்ணி இல்லை. ஸோ அதனால வெண்டைக்காய் தான் விதைச்சிருக்கோம். சாரி, போமா, இருமா ப்ளீஸ்மா, வீடியோ எடுத்துடலாமா? ஆ காக்கா காக்கா வருதா? ம் கொடுத்துரு. வாங்க எள்ளு போய் பார்க்கலாம். எள்ளுக்கு வந்துட்டோம், வாங்க எள்ளு பார்க்கலாம். இங்கே பாருங்க, எள்ளு விதைச்சி முளைஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து களை வெட்டிகிட்டு இருக்கோம். களை வெட்டுறதெல்லாம் காமிக்க முடியாதுங்க. என்ன ரீசன்னா எங்கள் ஊருக்கு வந்து இதெல்லாம் புதுசு. வீடியோ எடுத்துன்னு போயிட்டு காமிச்சோம்னா எல்லோரும் சிரிப்பாங்க. ஸோ அதனால தான் வீடியோ வந்து எடுக்கலை. கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுறேன். ஆளுங்க வந்து கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. எள்ளு வந்து இப்போ வந்து களை வெட்டுற ஸ்டேஜ் போய்கிட்டு இருக்கு. களை வெட்டிக்கிட்டும் இருக்காங்க. இங்கே இல்லை, இன்னொரு கொல்லையில் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ களை இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, இதெல்லாம் களை தான். இங்கே பாருங்க கோரப்பில்லு. என்னது அதுமா? என்ன அது கேக்கா? எப்படி செஞ்ச? ஐயோ வெட்டணுமா? ஆ அப்பா அப்பா வெட்டி எத்தணும் அம்மாவுக்கு.
வா போய் வெட்டி எடுத்துன்னு வரலாம். உடனே அவன் போய் அங்க அந்த இடத்துல வெட்டணும் தானே.
வெட்டி எத்தா வெட்டி எத்தா. பாத்தீங்களா எவ்வளோ களை இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வந்து இப்போ களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 4 நாளில் களை வெட்டி முடிச்சிடுவாங்க. களை வெட்டினதுக்கப்புறம் இந்த எள்ளு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். எங்களோட கிணத்துல வந்து தண்ணி இல்லை. ஸோ எல்லா நிலத்தையும் பயிர் வைக்கிற அளவுக்கு எங்களால் முடியாது. ஸோ அதனால் ஒரு 3 ஏக்கர் அளவுக்கு மட்டும் நாங்கள் பயிர் வச்சுருக்கோம். அது மட்டும்தான் இப்போதைக்கு இருக்கிறது. வாங்க அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் வாங்க. வச்சு ஒரு 1.5 வருஷம்தான் ஆகுது. எனக்கு மேலே வளர்ந்து நிற்கிது. வந்து ஒரு ஸ்டோரி இருக்குங்க. என்ன ஸ்டோரினா, ஆப்பிள் மரம் ஆப்பிள் மரம்னு சொல்லிட்டு நர்சரியிலேருந்து வண்டியில் விற்றுக்கிட்டு போனாங்க. சரி ஆப்பிள் மரம்னு சொல்கிறானே வாங்கி வச்சு பார்ப்போம் நம்மளோட நிலத்துக்கு எடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நானும் இது வரைக்கும் ஆப்பிள் மரத்தை நான் பார்த்தது இல்லை, வீடியோவில் தான் பார்த்துருக்கேன். கடைசியில் வச்சு பார்த்தா இது பேர் வந்து வாட்டர் ஆப்பிளாங்க. என் பொண்ணு வந்து கேட்குறா, கொஞ்சம் எட்டி நின்று. பேர் வந்து வாட்டர் ஆப்பிளாங்க. இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக வேலை செய்யும். அவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. அதனால் இந்த செடியை வந்து அப்படியே விட்டு வச்சுருக்கோம். எங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு இதோ இந்த மாதிரி இருக்கிற குட்டிஸுங்க காமி, இதோ இந்த மாதிரி இருக்கிற குட்டிஸுங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அடுத்தது நம்மளோட மிளகா தோட்டம். இதையும் நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது வந்து இப்போ வந்து ஒரு 4-5 அறுப்பு முடிஞ்சிடுச்சுங்க. முடிஞ்சதுக்கப்புறம் செடி வந்து ரொம்ப வயசாயிடுச்சு. கிட்ட வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வயசான செடி பாருங்கள். இதெல்லாம் இப்போ அறுவடை முடிஞ்சிடுச்சு. காயெல்லாம் இப்போ லாஸ்ட்டாக இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த செடியில் கொஞ்சம் நிறைய இருக்குது பாருங்க காய்.
அம்மா அம்மா அம்மா
நீ அமைதியாக இருக்க மாட்டே.
அம்மா.
தெரியுதா? இன்னும் ஒரு அறுப்பு இல்லைன்னா 2 அறுப்பு தாங்க இருக்கும். காய் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு இருந்த காய்க்கும் இப்போ இருக்கிற காய்க்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், காய் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போது போட்டுருவோம் வாங்க, அப்படியே போகலாம். சாரி சாரி சாரி,
என்னக்கா சாப்பிட்றா?
என்ன
வந்து பார்த்தா நல்லா தின்னுந்தாக்கா தெரியுதா?
காக்கா காக்கா எங்கே போன? ஆலம் பழம் தின்ன போனேன். இந்த செடியெல்லாம் பாருங்கள் காய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து வெயில் காலன்றதுனால தண்ணி இல்லாத ஒரு காரணத்தினால் தாங்க நம்மளோட பயிர் வந்து இந்த 3 ஏக்கரா மட்டும்தான். எள்ளு வந்து கொஞ்சமாக காமிச்சேன்னு நினைக்காதீங்க. மற்ற எல்லாருமே வந்து ஒரு 3 ஏக்கர் அளவுக்கு எள்ளு தான் இருக்குது. ஸோ அதனால் அதை ரொம்ப காமிக்க வேண்டாமேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். மிளகா பறிச்சு வந்து காமிக்கிறா. வீடு ஆனில் தானே இருக்குது. அவ்வளோதாங்க. தண்ணி இல்லை. ஸோ அதனால் எங்களால் இன்னமும் நிறைய பயிர் வைக்க முடியல.
இந்த சம்மர் சீசனுக்கா அக்கா வெயில் காலம் ஆயிடுச்சு.
போதும்டா வாடாடி, போதும் வாடாடி. அவ்வளோதாங்க, நம்மளோட வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய். பூஞ்செடி போட்டிருக்கோம். ஸோ இவ்வளோ அளவுக்கு தாங்க எங்களோட கிணத்துல வந்து தண்ணி இருக்குது. அதனால் இது மட்டும்தான் நாங்கள் போட்டிருக்கோம். மிச்சம்லாம் வந்து சும்மா கரும்பாக தான் இருக்குது. இப்போ வந்து வெயில் காலன்றதுனால நிறைய பேர் வந்து குறிப்பிட்ட கொஞ்சம் அளவுக்கு தான் நாங்கள் பயிர் வைப்போம். மீதியெல்லாம் வந்து அப்படியே தாங்க கரும்பாக தாங்க இருக்கும். மறுபடியும் ஜூன் ஜூலையில் மழை பெஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் பயிர் வந்து ஃபுல்லாக ஏற்றுவோம். வாங்க அப்படியே தோட்டத்தை பார்த்துக்கிட்டே போகலாம். வாங்க. ஏன்டா ஏன்டா எது வேணும்? ஏற்றுட்டு வாடா, ஏற்றுட்டு வாடா. குட்றா. கொடுத்துரு.
கண்ணாடி
கண்ணாடி கொடுத்துரு, கண்ணாடி கொடுத்துரு. அப்போ இரு, அமைதியாக இரு. ஏதோ கைத்த கம்மி.
சட்டி அவன் என்ன செஞ்சா? சட்டியே போயிட்டு
ஆ போட்டு போட்டு அப்போ போடணும் பாப்பா. ஆ
கையை பிடிச்சிக்க.
ம் போட்டு போட்டு.
நாம
ஏ பாப்பா ஒழுங்கா போடுறது.
தெரியக்கூடாது.
இறங்கி போம்மா.
வா.
கையில் போடுறாளா நல்லா அழகா.
என்னடா காயில் கைய முடியுமா?
ஆ படி. ஆ போட்ட அமைதியாக இருக்கு. ஆ போடு. வீடியோ போடலாம், வீடியோ போடலாம். ஆ வந்து
நான் அடிக்கணும். ஆட்டாத.
போதுண்டி. அடே பாப்பா. அப்புறம் இரு, வீடியோ போட்டுடலாமே, வீடியோ போட்டுடலாமே. ஆ வீடியோ போடலாமா? ஐயோ கடா ஊடு ஊடு போய் எடுத்துக்கோ. அப்புறம் வந்து இன்னொன்று சொல்லியே ஆகணுங்க. சப்ஸ்கிரைபரான உங்களுக்கு தான் நான் ரொம்ப thanks சொல்லணும். நம்மளோட வீடியோக்கு டாட்டா டாட்டா டாட்டாடி. ஆ போயிட்டா பாய். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து சொல்லியே ஆகணுங்க. உங்களுக்கு கப்புனு இரண்டி பொழுது போகுது. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணுங்க. நம்மளாம் சேனல் ஆரம்பித்து ஒரு 10 சப்ஸ்கிரைபர் வருவாங்களான்றதே ஒரு டவுட்லேயே இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து இங்கே வா கொஞ்சம் ஸோ வா நம்மளோட குட்டீஸ்ங்களாம் டெய்லி வந்து அக்கா வீடியோ போடு, அக்கா வீடியோ போடு, நம்ம வந்து நல்லா வீடியோலாம் நல்ல நல்லதாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ட்ரை பண்ணி எல்லாருமே ஆசைப்பட்டு நாங்கள் வந்து ரொட்டீனாக டெய்லி டெய்லி வீடியோ போட ஆரம்பித்து இன்றைக்கி வந்து 10 சப்ஸ்கிரைபர் கூட வரமாட்டாங்கன்ற ஒரு நிலைமையில இருந்து இன்றைக்கி வந்து 500 ஒரு இலக்கை தாண்டி 600 தாண்டி போய்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் சப்ஸ்கிரைபரான உங்களுக்கு தான் ரொம்பவே thanks சொல்லணும். Thanks சொல்லிக்கோங்க.
Thank you.
Thank you, ரொம்ப ரொம்ப thanks. இதுக்கப்புறம் 1000 சப்ஸ்கிரைபரை நாங்கள் ரீச் பண்ணுவோமான்றது இப்போ கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அப்புறமா அதுவும் கொஞ்சம் நிறைவேறிடும்னு சொல்லிட்டு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால் பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு ரொம்பவே thanks. நானும் வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஷார்ட்ஸில். ஒரு நிமிஷங்க தள்ளிடாதீங்க, ஒரு நிமிஷங்க தள்ளிடாதீங்க, இதை கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. எதுக்காக அந்த மாதிரி பண்ணுறேன்னு எனக்கே கொஞ்சம் கூட பிடிக்கல. விவசாயம் இருந்தால் தான் நமக்கே முக்கியம். விவசாயம் இருந்தால் தான் நம்மளும் எல்லாமே சாப்பிட முடியும். அதை நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. எல்லாருமே கெஞ்சி கெஞ்சி ஒரு நிமிஷங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிற நிலைமைக்கு ஆக்கிட்டீங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ப்ளீஸ் வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தாங்க எங்களுக்கும் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆமாம் தானே?
ஆமாங்க்கா. ஆமாங்க.
வீடியோ போட சொல்லி இவங்கெல்லாம் ரொம்பவே ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. நாங்கள் இன்னமும் நிறைய வீடியோ போடுவோம்.
மறக்காமல் வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். அவ்வளோதானே?
ஆமாம் ஆமாம்.
எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கோங்க. அவ்வளோ இரு.
பாய்.
அவ்வளோதாங்க எங்களோட வீடியோவை இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம். பாய் பாய் எல்லாருக்கும் பாய்.
பாய் பாய் பாய்.
எங்கே இருக்குது இந்த குட்டி? வீடியோ எடுக்கிற வரைக்கும் என்னோட பொண்ணு இந்த மண்ணில் விளையாடுங்கிறாங்க. க்ளோஸ்அப்பில் வாங்க. ஆய் அங்கே பாரு, வீடியோ பாரு. நீ மாட்டிக்கின மகனே, மாட்டிக்கின மகளே, அங்கே பாரு மாட்டிக்கின ஆளுங்க கிட்ட ஓடியா. அப்புறம் இன்னொரு விஷயம், மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் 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 சொல்லு.
பாய் பாய்.
தான் பாய் அவளுக்கு. பாய் பாய்.